உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆந்திரா ஸ்பெஷல் கத்திரிக்காய் pachadi. இது ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஒரு வச்சுருந்திங்கன்னா 10 நாள் வச்சுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் எடுத்து தண்ணியில் போட்டு நறுக்கி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியை கொஞ்சம் வடிய விட்டுருக்கேன். புளி, நெல்லிக்காய் லெமன் சைஸ் புளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதில் தண்ணி இருக்கும் இல்லைங்களா, வடித்தாலும் கொஞ்சம் 1-2 தண்ணி இருக்கும். அது கரையிற அது போகிற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுக்கலாம். கொஞ்சம் உடச்சதாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஒரு முறை செஞ்சு பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி கத்திரிக்காய் pachadi செய்ய ஆரம்பிப்பீங்க. ஊருக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கத்திரிக்காய் pachadi செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, கெடவே கெடாது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். பெண் குழந்தைகளோ ஆண் குழந்தைகளோ சமைக்கும்போது சில அந்த பாதுகாப்பு டிப்ஸை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் தள்ளி நின்றுக்கலாம். 1-2 நம்ம வந்து உடைக்காமல் இருக்கோம் இல்லைங்களா, அதுதான் மேலே எகிரி வருது. கொஞ்சம் மூடி போட்டு மூடிட்டேன். கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு இந்த பச்சை மிளகாவை எடுத்துட்டு கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகாயெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இதே எண்ணெயில் கத்திரிக்காவை நல்லா வதக்கி கொடுக்கணும். தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் 5-6 பல் பூண்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா கத்திரிக்காய் வேகிற வரைக்கும் வதக்கி கொடுப்போம். பார்க்கலாங்க, நல்லா வதங்கி வரட்டும் பார்க்கலாம். எந்த கத்திரிக்காய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் உஜாலா கத்திரிக்காயும் பச்சை கத்திரிக்காயும் என்கிட்ட இருந்தது.
அதை தான் ரஃப்பாகவே நான் நறுக்கி போட்டிருக்கேன். பொடியாக நறுக்குன்னா நமக்கு இன்னும் சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஒரு பக்கம் ரைஸ் வேகுது. இப்போ இது நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நல்லா வதக்கலைன்னா டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும், பச்சை வாடை அடிக்கும். பாருங்கள், இந்த இப்படி கரண்டியால் இப்படி நசுக்குனிங்கன்னா அது நல்லா அமுங்கணும். இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய், இப்போ இதோட நம்ம லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கோம். கண்டிப்பாக இந்த புளி சேர்க்கணும். இந்த அளவு புளி சேர்த்தாதான் உங்களுக்கு காரத்தை எடுத்து கொடுக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறின பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இதை ஆறட்டும் பார்க்கலாம். சொன்னேன் பச்சை மிளகாய் முதலையும் அதுக்கப்புறம் கத்திரிக்காயையும் நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிடுங்க. இப்போது எண்ணெய் காய வச்சுருக்கேன். இதுக்கு எண்ணெய் ஜாஸ்தியாகவே தேவைப்படும். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து வெந்தய பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே சுருள சுருள நம்ம வதக்க போகிறோம். இங்கே எண்ணெய் காஞ்சாச்சு. ஒரு 2 ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு, பூண்டு நல்லா வதங்கணுங்க. வதங்கட்டும் பார்க்கலாம். பூண்டு இங்கே வதங்கிட்டு இருக்கும்போதே 10 சாம்பார் வெங்காயம், இது ஆப்ஷனல் தான். இந்த பச்சடிக்கு ஆந்திரா இந்த பச்சடியில் வெங்காயம் எல்லாம் சேர்க்க மாட்டாங்க.
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் தான் இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கணும். வெங்காயமும் ஓரளவு வதங்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த தொக்கை சேர்த்துக்கலாம். அதாவது pachadi. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அந்த எண்ணெயிலே தான் இது அரைச்சி வந்தேன். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நல்லா சுருள சுருள வதங்கணும். இதில் இன்னொன்று, நான் அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிட்டேங்க. அதனால் தனியாக உப்பு போட வேணாம். இதில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, எதில் செஞ்சோன்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா காரம் தூக்கலாக புளிப்பாக சூப்பராக இருக்கும். சாதத்தில், டிஃபனோட எல்லாத்துக்கும் இது சூப்பர் காம்பினேஷன். கைவிடாமல் கொஞ்சம் கிளறணும். எண்ணெய் போட்டதால தான் அது நம்ம ரோல் ஆகி வருது. அப்படியே ரவுண்ட் பண்ணுது பாருங்கள். எல்லா எண்ணெயும் இழுத்துக்குச்சு. இப்போது உப்பு எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் வந்து காரம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டோம்னா அவ்வளோதாங்க, பிடிச்சிரும். இப்பயும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க.
எல்லாம் கலந்து வந்தாச்சு. பச்சை வாடையும் நல்லா போயாச்சு. நம்ம ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சோம். கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் கடைசியாக நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கலாம். இது ஆப்ஷனல் தான். அரை ஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஆஃப் பண்ணிடுறேன் அடுப்பை. இந்த அனல் அப்படியே இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு, அதனால் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆறுன பிறகு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.